அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு புகலிடமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கம் போல நம்மளுடைய முதல் வணக்கம் சொல்கிறோம். காலை வணக்கம். அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்முடைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து நம்முடைய உடல் வளர்வது போல லக்னம் அப்படிங்கிறது வளரும். அதன் அடிப்படையில் ஜாதக பலாபலங்கள் பார்க்குறப்ப பலன்கள் துல்லியமாக வரும் அப்படிங்கிறத உணர முடியும். நம்மள பல பேர் தந்தையாக இருந்து நம்மளுடைய பையனுக்கு ஒரு தொழில் அப்படின்னு வந்து நம்ம வச்சு கொடுப்போம். தான் செய்த ஒரு தொழிலையே தனக்கு பின்னாடி தன் மகன் ஆழம் மரத்து விழுது போல வேரூன்றி வளர்ந்து தன் ஸ்தாபனத்தை நிர்வாகம் பார்ப்பான்னு நினச்சி ஒரு தொழிலை வந்து அப்படி கையில் கொடுப்போம். பையனுடைய தவறான நடவடிக்கையின் காரணமாக, பையனுடைய கடன் ஏற்படுத்துகின்ற தன்மையின் காரணமாக தொழில் அப்படின்னு வந்து நலிவுற்று போகிறதையும் பார்த்துருக்கோம். அப்போனா அப்பாவாக இருக்க நம்ம மாதிரி ஆளு என்ன சொல்லுவோம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணேன், எல்லாத்தையும் ஒரு செகண்டில் தொலைச்சிட்டு முட்டாப்பா நிற்கிறானேங்கிற ஒரு கோபத்தில் அனைவரும் சொல்லுவோம். அப்போனா ஒரு சிலருடைய ஜாதகத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலத்தொழில் அப்படிங்கிற அப்பா செய்த தொழிலை பையன் செய்யணுங்கிற பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அதை தொடணும், இல்லைன்னா தொடக்கூடாது. ஒரு சிலருடைய ஜாதகத்தில் தொழில் பாக்கியமே இருக்காது, அப்புறம் அதையும் செய்யக்கூடாது. சரிங்களா? அப்போனா இப்படி இருக்கும் பொழுது அப்பாவா இருக்கிற என்ன மாதிரி ஆளு என்னன்னு வச்சுக்கிறோம், நாங்கள் சம்பாத்தியம் பண்ணேன், தொழிலுங்கிறத உன் கையில் கொடுத்தேன், நீ உருப்படாம பண்ணியேன்னு சொல்கிறோம். ஆனால் அது அப்படி கிடையாது. நான் என்னுடைய தொழிலில் நேர்மையாக இல்லாவிட்டால் அது என்னுடைய பையனுக்கு கடனை உருவாக்கும். உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு ஏஎல்பிங்க. நான் வந்து தனுசு ஏஎல்பி உத்திராடம் 1ஆம் பாதம் போது அதை நான் அதே எடுத்துக்கிறேன் அட்சலக்கமாக. இது வந்து 4, என்னுடைய அப்பாங்கிறது 9. சரிங்களா? இது எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுடைய தொழில் அப்படிங்கிறது அப்பாவோட தொழில் 1 2 3 போட்டால் இது 10. ஜாதகராக இருக்க எனக்கு இது வந்து கடன் ஸ்தானங்க. என்னுடைய தந்தை அவருடைய தொழிலில் நேர்மையாக இல்லாவிட்டால் ஜாதகராக இருக்க எனக்கு கடன் வரும். அப்பாவுடைய கடன், அப்பாவுடைய கடன் 1 2 3 4 5 6 அப்பாவுடைய கடன் ஜாதகருக்கு வருமானம். அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இவைகள் சம்பந்தப்பட்டால் மட்டும்தான் குலத்தொழில் அப்படிங்கிறத செய்ய முடியும். எப்படி? 2ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஒருவர் தன் தந்தை செய்கின்ற தொழிலை திறம்பட செய்ய முடியும். அப்படியே செஞ்சாலும் அவங்க அப்பா ஒழுங்கா இருக்கணும். எதுல? தொழில்ல. ஏன்? தந்தையின் தொழில் ஜாதகருக்கு கடனை உருவாக்கும். தந்தை நேர்மையாக இருந்தால் அது ஒரு கடனாக ஆகும். ஆனால் அந்த கடன் வந்து எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலாக, ஒரு சுப கடனாக, சொத்துக்கள் வாங்குவதாக, தொழிலை மேம்படுத்துவதற்கான கடனாக உருமாறும். சரிங்களா? இப்ப இது வந்து ஒரு அட்சலக்கணம், தனுசு அட்சலக்கணம். பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது சிம்மம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஜாதகர் பிறந்திருக்கிறாங்க. 33 வயசாகுது. லக்ன புள்ளி அப்படியே நகண்டு நகண்டு எங்க வந்துச்சு? தனுசுல மூலம் 2 போகுது. மூலம் 2 அப்படிங்கிறது கேதுவோட நட்சத்திரம். மூலம் 1, மூலம் 2. அட்சய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல நவாம்ச புள்ளி போகுது. 3, 6, 9, 12ங்கிறது எதிர்காலத்திற்கான திட்டமிட்ட பாவங்கள் அப்படின்னால எதிர்காலத்தை பத்தி கேட்குறாங்க. தந்தை செய்கின்ற தொழிலை செய்யலாமா? இதுதான் உங்களுடைய கேள்வி. அப்போனா 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் இல்லையா? அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற மூணாம் ஸ்தானத்திலேயோ, 10க்கு 8 அப்படிங்கிற ஐந்தாம் ஸ்தானத்திலேயோ கிரகங்கள் விட்டுடக்கூடாது. இந்த ஜாதகத்துல அட்சலக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியா இருக்கின்ற நம்முடைய சந்திர பகவான் 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும், சரிங்களா? அப்படின்னா ஜாதகோட இயக்க நிலைகள் தொழிலில் கொஞ்சம் தடுமாறும். அட்டமாதிபதி சந்திரன் ஏஎல்பிக்கு 5ல், சரிங்களா? தொழிலுங்கிறத ஒரு தொட்டார்னா தொழில் சார்ந்த வராக்கடன்கள் வரும் அப்படின்னு இன்டிமேட் பண்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது தந்தையார் செய்த குலத்தொழிலை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன ஆயிடுது அப்படின்னா, இரண்டாம் அதிபதியா இருக்கிறவர் யாருன்னா சனி பகவான், ஆறாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன், 10ஆம் அதிபதி யாருன்னா புதன், சரிங்களா? இரண்டாம் அதிபதி சனி பகவான் 10ஆம் அதிபதியா இருக்கிற புதனையும் ஆறாம் அதிபதியா இருக்கிற சுக்கிரனையும் பார்வை கொண்டனால தன்னுடைய குலத்தொழில் அப்பா செய்த தொழில் அவர் செய்யலாம். ஆனால் அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். எட்டாம் அதிபதியாக இருக்கின்ற சந்திர பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறனால 10க்கு அது எட்டாம்ன்றனால கவனமா இருக்கணும். வரா கடன்கள் வராத அளவுக்கு சரியாக கடன் அது சார்ந்த விஷயத்தை செய்யணும். தொழில கடன் கொடுக்கறது கவனம் இருக்கணும். அடுத்த லட்ச அட்சலக்கணம் மாறும் பொழுது இரண்டாம் அதிபதி சனி தான், ஆறாம் அதிபதி யாருன்னா புதன், சரிங்களா? 10ஆம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த அட்சலக்கணத்திற்கு 8, 9, 10ன்னு வந்துடும், சரிங்களா? அப்போ 10ஆம் அதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதி புதன், ரெண்டாம் அதிபதி சனி. இங்க பாருங்க, சனி பகவான் தன் பார்வையால ஆறாம் அதிபதியா இருக்கிற புதனையும் 10ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரனையும் பார்க்கிறார். அப்படின்னா தொடர்ந்து இரண்டு அட்சலக்கணங்கள் போற வரைக்கும் இவர் வந்து தன் குலத்தொழிலை செய்யலாம் அப்படின்னு இருக்கு. ஆனா ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயங்களை கடன் உருவாகாம தன்னைத்தானே தற்காத்து கொண்டு செல்லணும். ஏன் அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல 10ஆம் அதிபதியாக தற்சமயம் தனுசு ஏல்பி தற்சமயம் 10ஆம் அதிபதியாக இருக்கிற புதன் அட்சலக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறனாலையும், சரிங்களா? அதுக்கு அடுத்து தனுசு ஏழுக்குள்ள மூலம் 2, 3, 4 ஓடி முடிஞ்ச அப்புறம் பூராடம்ங்கிற சுக்கிரன நட்சத்திரம் தான் வரும். அவர் எட்டுல ஜாதகால கவனம் செலுத்த முடியாது. தொழில் சார்ந்த விஷயத்துலயோ மற்ற ஏனைய விஷயத்துலயோ. அப்ப அவர் என்ன செய்யணும்? அப்பா செய்கின்ற தொழிலை கூட இருந்து என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கண்காணிச்சுட்டு ஒரு ராஜாவோட இளவரசன் போல ராஜா கூடயே பயணம் செஞ்சு என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் ஜாதகம் சொல்லுது. அப்போனா தந்தையார் செய்த குலத்தொழிலை கூட இருந்து நிர்வாகம் பார்த்துக்கிட்டு உதவி பண்ணிக்கிட்டே போகணும். இந்த தனுசு அட்சலக்கணம் முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முழு பொறுப்புகளை விட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பயன் பண்ணி சொன்னோம். சரிங்களா? இப்படித்தாங்க அட்சலக்கணம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுது, நம்மளுடைய தன்மைகள் என்ன, சம்பாத்தியம் பண்ண தொலைச்சிட்டானேன்னு யாரும் சொல்லாதீங்க. என்ன காரணம், நம்ம செய்த கர்ம வினை அதுதான் நம்ம பையனுக்கு கடனாக வருதுங்கிறத உணர்ந்துக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை நம்முடைய அட்சலக்கணம் பற்றி ஜோட முறையில் நம்ம வந்து டெய்லி வீடியோஸ் போடுவோம். சிம்பிள் வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமத்தியாவது வழக்கம் போல நம்ம நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.